7/5/2025ங்க. 7/5/2025 ரெண்டு மயிலை மாடுகள், நல்ல மாடுகள், உழவு பழக்கமுள்ள மாடுகள் இருக்குதுங்க. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற செவலக்காளை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கண்ணவன் தேரில் வந்து வாங்கினதுங்க. இது யார் வாங்கினாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் அடிக்கடி ஃபோனில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க சரி கண்ணவன் தேருக்கு வந்து பிடிச்சிருந்தா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வர சொல்லியிருந்தோம். வந்து பார்த்து அவங்களே வாங்கிட்டாங்க. ஒரு 63 ரூபா பட்ஜெட்டில் வாங்கியிருக்கிறாங்க. நம்மளோட நேர்லேயே அவங்க பார்க்கலைங்க. இருந்தாலும் வாங்கிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து நமக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அட்வான்ஸ் கொடுத்துருக்குறோம், நான் உங்களுக்கு மீதி பணத்தை போட்டுடுறோம், உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு ஜாயிண்ட் வாடகையில் ஒரு 2 நாள் வச்சுருந்தா நல்ல முறையாக அனுப்பிச்சி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம அதுக்கு ஓகேன்னு சொல்லியிருந்தோம்ங்க. கண்ணவன் தேர்லேருந்து நம்ம தோட்டத்துக்கு ஏற்றிட்டு வந்துட்டோம்ங்க. 2 நாள் வச்சுருந்து இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலைக்கு ஜாயிண்ட் வாடகை வண்டி செட் பண்ணி அனுப்பிச்சி விட்றோங்க. இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல் நம்ம பண்ணி தர்றோங்க. கஸ்டமர் வந்து நம்மளை யாருன்னே தெரியாது, இன்னும் நேர்லேயும் பார்க்கல. 50,000 பணத்தை போட்டு விட்டாங்க. மாடை நீங்கள் ஏற்றிட்டு வந்து உங்கள் தோட்டத்தில் 2 நாள் வச்சுருந்து ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த மாதிரி நம்பிக்கை தரமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத இந்த எடுத்துக்காட்டுக்கு இந்த வீடியோ நம்ம சொல்கிறோமுங்க. நம்ம விட்டு அட்வான்ஸ் பண்ணாலும் கரெக்டாக கொடுத்த நேரத்துக்கு கொண்டு வந்து டெலிவரி நம்ம கொடுத்துட்றோங்க. ஓட்டுற காலை வந்து பிடிச்சிருந்துன்னு வாங்கிட்டாங்க. இன்னொரு காலை ஜோடி ஏதாவது வந்தனாலும் சொல்ல சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி வீடியோவில் பார்த்துட்டு பல் போடாத காலை, தெளிவான காலை ஏதாவது இருந்ததுன்னா நம்மளுக்கு ஜோடியாக ஒரு 15 படி உயரத்தில் 2 பல் இருந்தாலும் செவலை இல்லைன்னா பிள்ளையில் வந்து ஜோடி ஏதாவது இருந்தாலும் தாராளமாக நீங்கள் சொல்லலாங்க. நம்ம ஜோடி வேணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம போட்டிருக்கிறோங்க. காலை வந்து ஆல்ரெடி போயிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு ஜாயிண்ட் வாடகையில் கூட அனுப்பிச்சிக்கலாம். ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி செவலையிலையோ இல்லை ரத்த செவலையிலையோ இதே கலரில் இல்லை சந்தன பிள்ளை கலர்லையோ இருந்ததுன்னா தாராளமாக நம்மளுக்கு தொடர்பு கொண்டு ஃபோட்டோ வீடியோ அனுப்புங்க, பேசுங்க. காலை வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு இப்போ தான் ஒரு பல் ஓட்டவாய் ஆகிருக்குது. நல்ல ஒரு 15 படி உயரத்தில் இருக்குங்க. நல்ல பெருமாடு. இந்த உடல் கட்டில், இந்த திமிழ் கட்டில் ஏதாவது கலரில் நல்ல புறமாடு நல்ல வெயிட்டில் ஏதாவது இருந்ததுன்னா தாராளமாக சொல்லுங்கள். அந்த பார்ட்டிக்கு வந்து நம்ம வாங்கி கொடுத்துடலாம். மற்றபடி நம்ம வீடியோ பதிவை பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க டெய்லியும் மதியம் 12 மணிக்கு வரக்கூடிய வீடியோ பதிவை பாருங்கள். குறைஞ்சது ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போடுவோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 மயில மாடு மட்டும் இருக்குது. பெருசாக நம்ம விற்பனை பதிவுக்கு அதிகமாக வாங்குறதுக்கு வெளியில் போகலைங்க. 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா மழையும் பெஞ்சிருக்குது. அதே போக அந்த தேரில் வந்து ஏராளமான கன்றுகள் மாடுகள் நிறைய விட்டு தீர்ந்துருச்சுங்க. இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா டெய்லியும் ஒரு 5 to 8 விற்பனை பதிவு போடுறதுக்கு உண்டான முயற்சி கண்டிப்பாக நம்ம பதிவு எடுத்து நம்ம போட்டு கொடுத்துட்றோம். இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு மயிலை மாடுங்க. உழவு மாடும் இருக்குது, உழவு பழக்கம் இல்லாத இன்னொரு மாடும் இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மயிலை மாடுங்க. 3 கன்று ஆல்ரெடி போட்டுருச்சு. இப்போ வயிற்றில் பயிராக இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா 4வது கன்றுங்க. மாடு கரெக்டாக 60 நாள் ஆச்சுங்க. 60 61 நாள் ஆச்சு இன்னையோட காலை சேர்த்து. மாடு வந்து அரையெல்லாம் சுண்டிக்கிச்சு. நல்ல ஒரு பாலை வந்து பார்த்திங்கன்னா வற்றிக்கிச்சுங்க. கன்றுக்குட்டியை வந்து பிரித்து கொடுத்தாச்சு. நம்மளே கொடுத்துருந்த மாடு தான். கறவை காலை நிற்க வேண்டியதில்லை. இன்னொரு 15 நாள் டு 20 நாள் போய் நம்ம செக் பண்ணோம்னா கண்டிப்பாக மாடு சினையாக இருக்குங்க. மருத்துவர் வந்து சினை இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. 15 நாளில் வந்து காலைக்கு வந்துடுங்க.
கரெக்டாக இப்போ ஊசி போட்டு எந்த சத்தமும் இல்லை, அரையெல்லாம் சுண்டிக்கிச்சு. மாடு வந்து சினையாக இருக்கிறதுக்கு உண்டான அனைத்து கூறுவார்களும் தெரியுது அப்படிங்கிறங்காட்டி வந்து நம்ம சொல்கிறோம். மாட்டை பொறுத்தளவுக்கு நல்ல பெரிய மாடுங்க. கறவை நல்ல கறவை கறக்கும். காளைக்கிண சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. 61 நாள் ஆச்சு. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 10 நாள் போய் ஒரு 70 to 75 நாள் ஆயிடுச்சுன்னா நம்மளே வந்து சினையை செக் பண்ணி கொடுத்துட்றோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஆனால் மாட்டை பொறுத்தளவுக்கு சினைக்கு உத்தரவாதம் 100% நம்ம கொடுக்குறோங்க. இன்றைக்கி இந்த பதிவை பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கொண்டு போய் ஒரு 15 நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு நல்ல ஒரு அழகு லட்சணத்தில் பின்மாடு ஏற்றத்தில் உருட்டுவாளில் நல்ல பழைய வர்க்கம் டைப்பில் வரக்கூடிய மாடு மயில மாடு. நல்ல மாடாக வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து முன்ன பின்ன வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பதிவை பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்களும் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழவு பழக்கம் மற்றும் வண்டி பழக்கத்தோடு வேணும்னா இந்த மாட்டை எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்லா நீளத்தில் உயரத்தில் இருக்குங்க. நல்ல தாடாக இருந்த அடையில் பின் மாடு வேலை சொன்னால் கால் கருப்பு, நல்லா சின்ன முகத்துலைங்க. குணவனத்தில் நல்ல ஒரு அப்பேற்பட்ட குணவனத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து சினை வந்து உறுதி இல்லைங்க. சுத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா கரம்பஸ் காலை சேர்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் வந்து மறுபடியும் அடுத்த நாளே வந்து காலைக்கு வந்துருச்சு. அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு உழவுக்கும் வண்டிக்கும் வேணும்னா தாராளமாக கொண்டு போங்க. அப்படியே ஓட்ட ஓட்ட நசீதுக்கு வரும். நசீதுக்கு வந்து நீங்கள் காலையோ எப்படியோ இன சேர்க்கை பண்ணிங்கன்னா செனை நின்றுன்னா அது நம்மளுடைய லக் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமுங்க. உழவுக்கு வண்டிக்கு கேரண்டிங்க. ரெண்டு பக்கம் போகும், தொந்தரவு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது இந்த மாடுகள்லாம் வந்து கறிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் வாங்கிட்டு வந்துருக்கிறோமுங்க. நல்லா நெட்டவரமான மாடு, தரமாக இருக்குங்க. குணகுணத்தில் நல்லாயிருக்கும், வாய்க்கடிசு நல்லா இருக்குங்க. விருப்பம் இருந்ததுன்னா பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஒரு 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. அதே மாதிரி நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு மேற்க பொங்கலூர் பல்லடத்துக்கிட்ட ஒன்று இருக்குதுங்க. எப்பவும் போல் நம்ம ஆரம்பத்தில் இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு இடம் புதிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து மேற்க கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. 2 இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. தேர் திருவிழா இப்போ தான் முடிஞ்சிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெளிவான மாடுகள் கன்றுகள் நம்ம வாங்குறதுக்கும் போகலை. அப்படி கேட்டதுக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஒரு 2 நாள் டைம் எடுத்துக்கலாமுங்க. அடுத்தடுத்து வந்து தொடர்ச்சியாக விற்பனை பதிவு வெள்ளிக்கிழமையிலேருந்து தொடர்ச்சியாக கொண்டு வரோமுங்க. காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், கறவை மாடுகள், சினை மாடுகள் எல்லாமே கொண்டு வரோம். பார்த்துட்டு எப்பவும் போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைகள் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு 42 ரூபா விலை சொல்லியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி கறிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா 38 ரூபா 39 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நம்ம கொடுக்கல. எங்கள் ஊருக்கு வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை வரக்கூடிய பதிவையும் பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.